சித்தர்களுடைய அனாட்டமி என்டையர்லி டிஃப்ரெண்ட். உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் 72,000 நாடிகள், சில்லறை நாடிகள்.
ஓ ம்
அந்த மெயின் கேபிள், மெயின் சப்ளையர் யாருன்னாக்க கத்திரிக்கோல் மாறலாக அமைய பெற்ற தச நாடிகள். இப்போ உடம்புல வியாதி எத்தனை வியாதி இருக்கு
4448 வியாதிகள்.
அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதே சித்தர்கள் இதை மூணையும் மூணு பிரிவாக பிரிச்சிடுறாங்க. vaatham, piththam, kabam. ரைட்டு. அந்த 10 தச நாடிகளையும் கண்ட்ரோல் பண்ணுறது வாத, பித்த, கபங்கிற திரிதோஷ நாடிகள்.
இப்போ நோய் வந்தக்கப்புறம் குணப்படுத்துறத எப்படின்னு சொன்னீங்க. நோய் வராம தற்காத்துக்கிறது எப்படி சார்?
நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யக்கூடியவராக இருந்தால், நிறைய உடல் உழைப்பு செய்யக்கூடியவராக இருந்தால், நிறைய ஒர்க் அவுட் பண்ணக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு உணவு எங்கேருந்து வரும் தெரியுமா? நான் சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டீங்க. இதை பார்த்துட்டு இருக்க பல பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் உண்மை அதுதான். காஸ்மிக் எனர்ஜிலேருந்து வருது.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் sugalaya rheumatoid arthritis, psoriatic arthritis, psoriasis முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
வணக்கம், நான் கமல். நாம் இன்னைக்கு வர்மக்கலை ஆசான் Saminathan சாரை தான் மீட் பண்ண வந்திருக்கோம். போன முறையே முடக்குவாதம், தண்டுவடம் குறித்த பிரச்சனைகள், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ் இப்படி நிறைய விஷயங்களை பேசியிருந்தோம். போன தடவை முடிக்கும் போதும் நோய் நாடி நோய் முதல் நாடி திருக்குறள் சொல்லி இதுக்கான விளக்கத்தை வந்து நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், சுகமே சொல்க.
போன வீடியோ முடியும் போது சொன்னீங்க நோய் நாடி நோய் முதல் நாடி திருக்குறள் சொல்லி இதுக்கான விளக்கத்தை வந்து அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வெளியே பேசும்போதும் திருக்குறளுக்கு நீங்கள் நிறைய புதிய அர்த்தங்கள் சொல்கிறீங்க. இந்த குறளுக்கும் உங்கள் விளக்கத்தை சொல்லிடலாம் சார்.
சரி, இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, திருக்குறளுக்கு விளக்கம் சொன்ன பல அறிஞர்கள் என்னுடைய கணிப்பின்படி மேலோட்டமாக தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப டெப்த்தாக போனது மாதிரி எனக்கு தெரியல. என்ன காரணம்னா, இப்போ ஔவையார் வந்துட்டு குறள் இலக்கணம்னு ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? கடுகை துளைத்து ஏழு கடலை புகுத்தி, ஏழு கடலை புகுத்தி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம உலகத்தில் ஒரு கடல் தான் இருக்குது. அங்கங்கே பிரித்து வச்சுருக்கமே தவிர கடல் ஒன்று தான். இப்படி அந்த கடலுக்குள்ளே எவ்வளவு வளம் இருக்குது, அப்படி அதை ஒரு கடுகுல கேப்சூல் பண்ண முடியுமா? அப்படி 7 கடலை பண்ண முடியுமா? மேலே 4 வார்த்தை, கீழே 3 வார்த்தை, மொத்தம் 7 வார்த்தையில் 7 கடல் அளவுக்கு உள்ள பொருள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக தெரியுது. ஆனாலும் என்னை பொறுத்தளவில் அந்த விளக்கம் மிகச் சரியானதுன்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி சார்?
இப்போ இந்த நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்பை செயல் சொல்லி பாருங்கள். நாடி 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 நாடி. அப்போ இந்த நாடியில் இதை சொல்ல வர்றார், அவ்வளோதான். சித்தர்களுடைய அனாட்டமி என்டையர்லி டிஃப்ரெண்ட். உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் 72,000 nadigal, சில்லறை nadigal. இந்த 72,000 நாடிகளுடைய வேலை என்ன? ஒவ்வொரு அவயத்துக்கும் ஒவ்வொரு செல்லுக்கும் உறுப்புகளுக்கும் உள்ளுறுப்புகளுக்கும் அந்த ஜீவகாந்த ஆற்றலை, உயிர் ஆற்றலை கொண்டு போய் சேர்க்கிறது, ஹீமோகுளோபினை கொண்டு போய் சேர்க்கிறது தான் அதனுடைய வேலை, ஆக்சிஜனை. ரைட்டு. இந்த 72,000 நாடிகளுக்கும் அந்த மெயின் கேபிள், மெயின் சப்ளையர் யாருன்னாக்க கத்திரிக்கோல் மாறலாக அமைய பெற்ற தச nadigal. இப்போ தச nadigal கத்திரிக்கோல் மாறலாக அமைய பெற்றிருக்குன்னு இப்போ சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஆப்ரேட் பண்ணி பார்த்தா அப்படி தெரியாது. உள்ள அந்த உறுப்புகள் இவையெல்லாம் சூக்குமத்தில் உள்ளவைகள். ரைட்டா? அந்த தச nadigal 10 நாடி. இந்த 10 நாடியும் இப்போ அக்குபங்சர், இப்போ சீன மருத்துவம்லாம் அதை என்ன சொல்கிறாங்கன்னா மெரிடியன் வேங்கிறாங்க. மெரிடியன் வே, அதாவது உயிரோட்ட பாதை. இந்த 10 உயிரோட்ட பாதையிலேருந்து தான் இந்த 72,000 நாடிகளுக்கும் ஆக்சிஜன் சப்ளை ஆகுது, ஜீவகாந்த ஆற்றல் சப்ளை ஆகுது. இப்போது ஏதேனும் ஒரு உறுப்புக்கு போக வேண்டிய, உதாரணத்துக்கு ஹார்ட்டுக்கு போக வேண்டிய சில்லறை nadigal, ஹார்ட்டுக்கு அந்த எனர்ஜியை ஒரு 5000 சில்லறை nadigal எனர்ஜியை கொண்டு போய் சேர்க்குதுன்னு வைங்க. இந்த 5000 நாடிகளை எங்கேயாவது சமயத்தில் பிளாக் ஏற்பட்டால், தடை ஏற்பட்டால், அப்போ இந்த இதயத்திற்கு வர வேண்டிய அந்த ஜீவகாந்த ஆற்றல் வரத்து குறைபாடு ஏற்பட்டால் நாளடைவில் அது சோர்ந்து போய் பலகீனமாயிடுது. இப்போ கொஞ்ச காலத்தில் இதயம் சார்ந்த வியாதியாக அதை நம்ம உணர ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால் இந்த உயிரோட்டம்ங்கிறது பரவலாக தடைபடாமல் போய் சேரணும். எங்கேயாவது தடை ஏற்பட்டால் தடையை நீக்கணும். நீக்கிட்டு இதுவரைக்கும் ஏற்பட்ட இழப்புக்கு ஈடு செய்கிறதுக்கு நம்ம எனர்ஜியை பாஸ் பண்ணணும். ஜீவகாந்த ஆற்றலை ஒரு வர்ம ஆசான் தன்னுடைய ஆற்றலை நோயாளிக்கு கொடுக்கணும். இதுதான் இந்த வர்மக்கலையினுடைய வித்தையே. இப்போ நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா, இப்போ இதுக்கு இடையில இப்போ அதான் 7 கடல் விஷயம் சொல்ல போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரம் சொல்ல முடியாது, முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போது உடம்புல வியாதி எத்தனை வியாதி இருக்குது
4448 வியாதிகள்.
அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதே சித்தர்கள் இதை மூணே மூணு பிரிவாக பிரிச்சிடுறாங்க. vaatham, piththam, kabam. Right. சரி, எதெல்லாம் vaatham, எதெல்லாம் piththam?
எவ்வளோ இந்த 4448 வியாதி, ஏதோ ஒரு வியாதி பேரை சொல்லி இது வாதமாக பித்தமாக கபமான்னு கேட்டால் இந்த மூணில் ஏதோ ஒன்றா தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
சரி, அது ஈஸியாக புரியுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூளை, நரம்பு, எலும்பு, தசை, இந்த அவயங்களில் பாதிப்பு ஏற்பட்டால் அது வாதம்.
ம்.
அது உதாரணத்துக்கு ortho, neuro, brain and neuro அவங்க வந்துட்டு வாதம்.
neuro. ம்.
சரி, இப்போது இந்த லங்ஸும் ஹார்ட்டும் இது ரெண்டும் சுவாசம் சார்ந்த உறுப்புகள்.
ஆமா.
இந்த ரெண்டு உறுப்புகளை பேஸ் பண்ணி ஏதாவது வியாதி வந்தால் அது kabam.
kabam. ம்.
அது மூளை நரம்பு மண்டலம், இது சுவாச மண்டலம்.
சுவாச மண்டலம்.
விட்டா மற்ற கீழே உள்ள மற்ற உள்ளுறுப்புகள் எது ஒன்று பழுதுற்றாலும் இரத்தத்தில் சீர்கேடாகி போகும்.
ம்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது இந்த இரத்த சீர்கேடு ஏற்படக்கூடிய அளவில் இந்த ஜீரண மண்டல உறுப்புகளில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் கிட்னி, கணையம், கல்லீரல், மண்ணீரல், இந்த மாதிரியான விஷயங்களில் பாதிப்பு ஏற்பட்டால் அவையெல்லாம் piththam.
ம்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா?
ரொம்ப எளிமையா சொல்லிட்டீங்க சார்.
ஆமாம், அதாவது உங்களுக்கு புரிஞ்சு போச்சா?
புரிஞ்சுது.
ஆமாம், மூளை நரம்பு மண்டலம், சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், இந்த மூணு.
சுவாச மண்டலம், ஜீரண
அப்போது ஜீரண மண்டல கோளாறுகள் piththam, சுவாச மண்டல கோளாறுகள் kabam, மூளை நரம்பு மண்டல கோளாறுகள் vaatham.
piththam, kabam, vaatham,
அவ்வளோதான் சார், அவ்வளோதான் விஷயம். ரைட் தானே? இப்போ எந்த வியாதிக்கு சொன்னாலும் பேரை சொல்லிடுவீங்கல்ல? சரி, right. Kidney failure.
piththam,
Super sir, right. இப்போ உள்ள ஒருத்தர் வரார், வந்து தலைவலின்னு சொல்கிறார். இப்போ இது என்னது?
vaatham.
வாதமா? நான் சொல்கிறேன், ஜலதோஷம் ஏற்படுதுன்னு வைங்களேன், சுவாசம் தொந்தரவு, ஆமாம், கபத்தின் காரணமாகவும் தலைவலி வரலாமே.
ஓ. ம். kabam வரலாம்.
இப்போ மூளைக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு சளி கட்டி உருவாகி இருக்குது, அது பிரெயினை ப்ரெஸ் பண்ணுது, அப்போ கூட தலைவலி வரலாமே, அது வாதம்.
வரலாம். ம்.
ஹைப்பர் டென்ஷன் இருக்குல்ல, ஹெவியாக பிளட்டு சர்க்குலேட் இருந்துச்சுன்னா ரத்தம் சார்ந்த கோளாறுலாம் piththam.
ஆமா.
அப்போ அந்த மாதிரியான ஹைப்பர் டென்ஷன்லேயும் தலைவலி வரும், அது piththam.
வரும். ம்.
சரிதானே? இப்போ வர்ம புள்ளியில் நீங்கள் கீ எங்கே போடணும்னா, இப்போ வந்திருக்கவருக்கு உண்டான இந்த தலைவலியை போக்குவதற்கான திறவு இங்கே பிடரிக்கால வர்மம், அங்கே ஒரு வர்ம புள்ளி இருக்குது.
ம்.
அந்த புள்ளியை நீங்கள் ஓப்பன் பண்ணி எனர்ஜி பாஸ் பண்ணீங்கன்னா இந்த வலி போக வாய்ப்பு இருக்குது.
ம்.
அல்லது இடுப்புக்கிட்ட ஒரு பாயிண்ட் இருக்குது, அதுக்கு பேர் நங்கனா பூட்டு அப்படின்னு பேர். அந்த நங்கனா பூட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணி தடையை நீக்கி எனர்ஜியை பாஸ் பண்ணிங்கன்னா அந்த வலி போக வாய்ப்பு இருக்குது.
ஓ.
அல்லது கால் கட்டவரில் புளிமுத்து வரணும்னு ஒரு பாயிண்ட் இருக்குது, அங்கே நீங்கள் வந்துட்டு தடையை நீக்கி எனர்ஜியை பாஸ் பண்ணீங்கன்னா தலைவலி போயிடும்.
ஆ.
அப்பயே போயிடும், வருஷ கணக்காக வலிக்கும். ஆனால் 2 செகண்டில் வலி போயிடும். சரிதானே? இப்போ வந்தவர் என்ன சொல்கிறாரு, நல்லா கவனிச்சிங்க. இது வாதத்தின் கோளாறால் விளைந்த தலைவலியாக இருந்தால் தீர்வு இங்கே இருக்குது. எங்கே இருக்குது? பிடரிக்கால வர்மத்தில். இதுவே பித்த சீர்கேடாக இருந்தால் நங்கனா போட்டில் இருக்குது, இடுப்பில். இதுவே ஸ்லேத்தும சீர்கேட்டால் கபத்தின் கோளாறாக இருந்த வழியாக இருந்தால் கால் கட்டவரலில் இருக்குது. ரைட். வந்தவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு தலைவலிங்கிறாரு. அதுதான் நோய் நாடி.
ஓ.
இப்போ நாடி நாடி இருக்கிறது 72,000 தசநாடிகள், சில்லறை நாடிகள், அவற்றுக்கு உயிரோட்டம் வழங்குகிற மெரிடியன் வே தசநாடிகள் 10 தசநாடிகள். அந்த 10 தசநாடிகளையும் கண்ட்ரோல் பண்ணுறது வாத பித்த கபங்கிற திரிதோஷ நாடிகள். இது இந்த மூன்றிலையும் இயக்கம் சமச்சீரான இயக்கம் இருந்தால் வியாதி இல்லை. எங்கே பழுது ஏற்படுதோ அதை சமன்படுத்துறது தான் வைத்தியம்.
ம்.
சரிதானே? வந்தவர் தலைவலின்னாரு, நோய் நாடி. இது வாதமாக பித்தமாக கபமானு நான் டயக்னோஸ் பண்ணணும். அவருக்கு அது தெரியாது.
ஆமா.
நான் என்ன இது கபத்தின் கோளாறுன்னு நான் டயக்னோஸ் பண்ணிட்டேன்.
ம்.
அது நோய் முதல் நாடி.
ம்.
இப்போ கபம்னு கண்டுபிடிச்ச பிறகு அது தணிக்கும் வாய் நாடி கால் பெருவிரலில் இருக்கு. அது தணிக்கும் வாய் நாடியவும் கண்டுபிடிச்சாச்சு. வாய்ப்ப செயல் அந்த நோயின் தன்மைக்கு ஏற்ப எத்தனை வருஷமாக வலிக்குது, எந்த அளவுக்கு இப்போ வலி இருக்குது என்று அந்த அவர் படும் துன்பத்திற்கு ஏற்ப, நோயின் தன்மைக்கு ஏற்ப வர்ம ஆற்றல் பிரயோகம் செய்துவிடு
ஓ! அப்ப இந்த குறள் வந்து வர்மக்கலை மருத்துவர்களுக்காக சொன்னதுன்னு.
அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்து யோசிச்சீங்கன்னா விவசாயத்தில் இப்போ பூச்சி அடிக்குது பாருங்க, அதற்கான தீர்வு உள்ள அடங்கியிருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால தான் ஔவையார் சொல்கிறாங்க, கடுகை துளைத்து எழுகடலை புகுத்திங்கிறாங்க. இப்போ அதனால் அது இப்போ அவங்க சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டு போயிடலாமே, ஏப்பா இந்த மாதிரி வந்தாங்கன்னா இப்படி செய்ப்பா அப்படின்னு உரைநடையை எழுதிட்டு போயிடலாமே. ஏன் இந்த மாதிரி தமிழ் செய்யுளாக்கப்பட்டிருக்குன்னா, யாருக்கு என்ன தீர்வோ அதை மனசில் தியானித்து நீங்கள் ஒரு திருக்குறளை எடுத்து படிச்சீங்கன்னா தீர்வு நீங்கள் படிக்கிற குறளில் இருக்குங்க.
கண்டிப்பா.
அதுதான் அதில் உள்ள விஷயம்.
பலதுறைப்பட்ட பெரியவங்களும் இதை சொல்லியிருக்காங்க சார். உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தா திருக்குறள் படிச்சா அதுக்கு விடை இருக்கும்னு. நீங்க சொல்றதுதான் அதோட ஒத்து போகுது. நம்ம என்ன நினைச்சு திருக்குறளை படிக்கிறோமோ அதுக்கான விடை அதுல இருக்கும்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நோய் வந்தக்கப்புறம் குணப்படுத்துறத எப்படின்னு சொன்னீங்க. நோய் வராம தற்காத்துக்கிறது எப்படி சார்?
இது ஒரு அற்புதமான கலை சார். ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை மட்டும் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் மனசில் இருத்திக்கணும்.
அவர் சாப்பிட்றாரு, அதனால நான் சாப்பிட்றேன்னு சாப்பிடக்கூடாது.
ஆ.
ரைட் தானே? ஒரு குழந்தை ஐஸ்கிரீம் சாப்பிடுது, அது நல்லாயிருக்கு. ஆனால் மூச்சு சுவாச கோளாறு உள்ள ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டு நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாக்க மூச்சு இழுக்க ஆரம்பிச்சிடும்.
சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. அது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எப்படி இந்த vaatham piththam kabamனு சொன்னோமோ, இப்போ ஆயுர்வேதாவில் சொல்லுவாங்க வாத பிரகிருதிம்பாங்க.
ம்.
பிரகிருதினா ஒரு மனுஷன், வாத பிரகிருதி, இவன் வாத தேகி உள்ளவன், வாத தேகன்.
ஆ. ம்.
ஆமாம், ஸ்லேத்தும பிரகிருதி, இவன் ஆஸ்மா பேஷண்ட்டு.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
அப்படின்னு ஆயுர்வேதாவில் சொல்லுவாங்க. அப்போது ஒவ்வொருத்தரும் இந்த மூணில் ஏதோ ஒன்றில் லேசாக அறிகுறி தென்படவே இருப்பாங்க சிறு வயதிலிருந்தே.
ம்.
அப்போ ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு வச்சுக்கணும், எனக்கு மூளை நரம்பு மண்டல கோளாறு இருக்கா, சுவாச கோளாறு இருக்கா, ஜீரண மண்டல கோளாறு இருக்கா, இது மூணில் எது எனக்கு இருக்குது?
ம்.
ஒன்றுமே இல்லை.
ம்.
சரி, வயசான பிறகு ஏதாவது ஒன்று வருதுமில்ல, அப்போ இந்த மூணில் எதுன்னு கண்டுபிடிச்சிக்கணும்.
இது வந்து கலந்தும் இருக்கலாம்ல சார், பித்தமும் வாதமும் கலந்து இருக்கலாம்.
அருமையாக சொன்னீங்க. ரைட். இந்த மூணுல 3 × 3 9க்குள்ளே தான் இருக்கும். அதில் அதுக்கு மேலே கலப்புக்கு போக வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்கள், வாதத்தில் vaatham, வாதத்தில் piththam, வாதத்தில் kabam, கபத்தில் vaatham, கபத்தில் piththam, கபத்தில் kabam, அப்புறம் புரியுதா உங்களுக்கு? அப்படி இருந்தால் தானே தவிர இந்த 9க்குள்ளே தான். கரெக்டு தானே கேட்டது. இப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னை, தன் உடலை வாத தேகியா, பித்த தேகியா, கபதேகியான்னு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுதான் இங்கே கேளுங்களேன். மூளை நரம்பு மண்டலத்தில் ஏதேனும் பாதிப்பு, உடம்புல வலி, எலும்புல வலி, ஜாயிண்டில் பெயின், இதெல்லாம் இருந்துச்சுன்னா vaatham.
ம்.
சுவாசம் நீர் கொண்டுக்கிட்டே இருக்குது, தும்மிக்கிட்டே இருக்கிறான், இருமிக்கிட்டே இருக்கான், சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது, சுவாச கோளாறு இருக்குது அப்படின்னா kabam.
kabam. ம்.
சரிதானே? மஞ்சக்காமால ரத்தம் கெட்டு போயிருக்கு, கிட்னியில் ரத்தம் கெட்டு உப்பு நீராயிடுச்சு, இனிப்பு நீராயிடுச்சு, பேங்க்ரியாஸ் கெட்டு போய்.
ம். ஆமா.
ஸோ இப்போ இவங்கெல்லாம் piththam.
piththam.
இப்போது ஒவ்வொருத்தரும் தான் இன்னார் என்று தெரிஞ்சுக்கொள்ளணும். நான் வாத தேகி இல்லை பித்த தேகி அல்லது கபதேகி என்று தன்னை புரிந்து வைத்து கொள்ளணும். ஒன்று. உணவுலையும் 3 வகையாக இருக்குது. வாயு பொருட்கள்னு இருக்குது. என்ரிச்சு புரோட்டீன்ஸ் எல்லாம் வாயு, கிழங்கு பருப்பு வகையெல்லாம் வாயு. சிலேத்தும உணவுகள் இருக்குது, கப உணவுகள். அதெல்லாம் என்ன? இளநீர், வெள்ளரிக்காய், நீர்க்காய்கள், இதெல்லாம் குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள்.
இளநீர், நன்னாரி வேறு, வெட்டி வேறு, அது எல்லாமே
இதெல்லாமே குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள்.
தரக்கூடிய.
பைனாப்பிள், ஃப்ரூட்ஸு, அத்தனை ஃப்ரூட்ஸுமே, லெமன், எலுமிச்சம்பழம், சிட்ரஸ்.
ம்.
ஸோ குளிர்ந்த மோர், தயிர், பால்.
ம். ஆமா.
அப்போ இந்த குளிர்ச்சியான உணவுகள் அத்தனையுமே கப உணவுகள்.
ம்.
சரியா? ரைட்டு. இப்போ ஒரு கபதேகி இளநீ குடிக்கக்கூடாது, ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டு ஃப்ரூட்ஸு சாப்பிடக்கூடாது. முக்கியமாக புளிப்பு சுவை சுவை உள்ள உணவுகளை தவிர்க்கணும். அப்போது இது போல அப்போது உணவில் குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள்லாம் கப உணவுகள், ரைட்டு. வாயு பொருட்கள்லாம் கிழங்கு பருப்பு வகைகள்லாம் வாயு பொருட்கள், அது வாத உணவு, இது கப உணவு. மற்றது இனிப்பு, புளிப்பு, உப்பு, உரைப்பு, இந்த நான்குலையும் அதிகமாக இருக்கும் பாருங்க. நான்கு சுவை அதிகம் உள்ள, இப்போ அளவுக்கு அதிகமான சுவை எதில் இருக்குது? இப்போ பலாப்பழம் சாப்பிட்றோம், இனிப்பு கடுமையாக இருக்காண்ணா, அது piththam.
அதிகமாக இருக்கு.
அதுவே கொய்யா பழம் சாப்பிட்டீங்கன்னா இனிப்பு ஒன்றும் அதிகம் இருக்காது, மைல்டாக இருக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மிளகா வந்து காரம் அதிகமாக இருக்கு.
காரமாக இருக்குது. உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு, இந்த சுவை மிகுதியான உணவுகள் அத்தனையும் பித்த உணவுகள்.
இப்போ அந்த உணவுகள் அந்த சுவை அதிகமானா ஜீரண கோளாறுகளும் வரும்ல.
ஜீரண கோளாறு உள்ளவங்க அதை சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். மற்றவங்க சாப்பிடலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ இந்த மூன்று வகையாக வாயு பொருட்கள், பித்த உணவுகள், கப உணவுகள். தேகம் வாயு தேகி, பித்த தேகி, கப தேகி. ஒவ்வொருத்தரும் நான் எனக்கு உடம்புல வலி இருக்குது, நான் வாத தேகினா இந்த வாயு பொருட்களை தவிர்க்கணும். தவிர்த்துட்டா வியாதி இல்லைங்க, ஒன்றும் தொந்தரவு இல்லை. நான் கபதேகி, குளிர்ந்த உணவுகளை தவிர்த்துடணும். ஸோ இப்படி தன்னை புரிந்து கொண்டு உணவுகளை, இந்தந்த உணவுகளை எடுத்துக்கணும், இந்த உணவுகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுக்கணும்.
எனக்கு இதில் ஒரு கேள்வி சார். இப்போ நான் வந்து ஒரு வாத தேகியாக இருக்கேன்னு வச்சுக்கலாம். இப்போ வாயு பொருட்கள் வந்து கிழங்கு, பருப்பு வகைகள்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அதிகமான புரோட்டீன் வந்து பருப்புல இருக்குது, முட்டையில் இருக்குது, இறைச்சியில் இருக்குது. இப்போ நான் பருப்பை தவிர்த்துட்டு புரோட்டீனுக்கு நான் அதை எப்படி சார் நான் எடுத்துக்கிறது?
அதாவது இதில் எனக்கு இன்றைய நவீன மருத்துவத்தில் அந்த சீரான உணவுகள், ஃபைபர்ஸ், அப்புறம் protein, Vitamins, minerals, so இது இந்த சமச்சீர் உணவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
Protein, vitamin.
நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யக்கூடியவராக இருந்தால், நிறைய உடல் உழைப்பு செய்யக்கூடியவராக இருந்தால், நிறைய ஒர்க் அவுட் பண்ணக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு உணவு எங்கேருந்து வரும் தெரியுமா? நான் சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டீங்க. இதை பார்த்துட்டு இருக்க பல பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் உண்மை அதுதான், காஸ்மிக் எனர்ஜிலேருந்து வருது. இப்போ ஒரு சினிமாவில் எஸ்வி சேகரை கேட்பாங்க, அவர் அப்பா சொல்லுவார், உன்னைய வந்துட்டு இப்படி வந்துட்டு நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன் அப்படின்னு அப்பா சொல்லுவார். நீ எங்கே வளர்த்த? நானாக வளர்ந்தேன் அப்படின்னுவார். நீ என்ன தண்ணி ஊத்தியா வளர்த்த? நானாக வளர்ந்தேன்னுவார். அவர் உண்மை அதுதான். எல்லா குழந்தை அந்த வளர்ச்சி எங்கேருந்து வருதுன்னா காஸ்மிக் எனர்ஜிலேருந்து தான் வருது. இப்போ விவசாயம், இப்போ நல்லா அடிப்படை விவசாயி. இப்போ மாடு கடுமையாக உழைக்குது, அது என்ன மேக்சிமம் சாப்பிடுது தெரியுமா? காஞ்சி போன வைக்கோல தான்.
வைக்கோல் தான் சார்.
அதில் என்ன விட்டமின்ஸ் இருக்குது, என்ன ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, என்ன மினரல்ஸ் இருக்குது. அப்போ அந்த உழைப்பில் ஆட்டோமேட்டிக்காக காசு இந்த மூச்சில் அது வந்துடுது. இது சத்தியமான உண்மை. இது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. சரி, இப்போ நான் பத்தியம் சொல்லும்போது, ஏங்க 3 வேளையும் கஞ்சியே குடிக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு எனக்கு போதுமான ஸ்டெமினா, ஆமாம் நான் அசைவம் சாப்பிடாம எனக்கு தெம்பு எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேட்குறது என்னென்னா, இப்போ காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளில் இருக்கிற விலங்குகள்லையே மிகுந்த பலமான பலசாலி யார்? எந்த விலங்கு?
யானை
யானை. அந்த யானை எந்த இறைச்சி சாப்பிடுது?
இல்லை.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அப்போது நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு அதுக்கு நான் அந்த அந்த அல்லது கொஞ்சம் உடல் உழைப்பு செய்துட்டு நீங்கள் வயிறை ஃபுல் பண்ணால் போதும். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஆமாம், உங்களுக்கு வேண்டியான சமச்சீர் அந்த விஷயம் எல்லாம் காஸ்மிக் எனர்ஜிலேருந்து உங்களுக்கு மூச்சு காற்றின் வழியாகவே உங்களுக்கு ஃபீட் ஆகிடும். இதுதான் உண்மை, இது சூக்கும உண்மை.
vaatham, piththam, kabam இந்த மூணும் இருக்கிறவங்க இதை இதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க சார். இப்போ கபமும் வாதமும் சேர்ந்துருந்தா என்ன பண்ணணும்? பித்தமும் கபமும் சேர்ந்துருந்தா என்ன?
அந்த ரெண்டு ஒன்றும் சேர்த்து அவாய்ட் பண்ணிக்கணும். சொல்ல புரியுதா? இது வாயு பொருள், இது பித்த உணவு, இது கப உணவு. இது ரெண்டும் இருந்துச்சுன்னா இது ரெண்டையும் அவாய்ட் பண்ணிட்டு இதை மட்டும் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.